நாள் ஆயிஷா ரதி அல்லாஹன் அவர்கள் வீட்டிலே இருக்கும்போது அல்லாஹ்வுடைய ரசுல் வீட்டுக்கு வந்தால் ஆயிஷா ரதி அல்லாஹன் அவர்கள் அழுது கொண்டு என்ன ஆயிஷா என்று கேட்டார்கள் யாரு சொல்லலாம் இப்பொழுதுதான் ஒரு பெண்மணி வந்து விட்டு சென்றால் அந்த பெண்மணி நடந்து கொண்ட அந்த முறையை பார்த்து என்னால் தாங்க முடியவில்லை ஆகவே அழுகிறேன் என்றார்கள் ஆயிஷா ரதி அல்லாஹன்கள் என்ன நடந்தது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்கள் யாரு சொல்லதான் ரெண்டு கைக்குழந்தையோடு ஒரு தாய் வந்தாள் பசியினுடைய கொடுமையை என் சொன்னார் நான் அந்த பேருக்கும் தாய்க்கும் ரெண்டு குழந்தைக்கும் தேவையான மூன்று பேரித்தம்பளம் வீட்டில் உண்டுமா என்று பார்த்தேன் வீட்டில் இருந்ததோ ரெண்டு பேரித்தம்பளம் பேரித்தம்பளம் இருந்தது யார சொல்லலாம் நான் அந்த மூன்று பேரித்தம்பளத்தையும் கொண்டு வந்து அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் அந்த தாய்க்கும் கொடுத்தேன் குழந்தைகள் அவசர அவசரமாக அந்த பேரித்தங்களை குழந்தைகள் தின்றது மூன்றாவது இருக்கிற பேரித்தம்பளம் தாயாகிய தனக்குரியது என நினைத்து அந்த தாய் உண்ண போகும்போது அந்த குழந்தைகள் தாயே அதுவும் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்க அந்த குழந்தை தனக்குரிய பேரித்தம்பளத்தை இரண்டாக பீத்து பாதி பாதி ரெண்டு குழந்தைகளுக்கும் கொடுத்து அவள் பட்டினியாக நின்றாள் யார் சொல்லலாம் மீண்டும் நான் வீட்டுக்கு சென்று அந்த தாய்க்கு ஏதாவது கொடுக்க முடியுமா என்று பார்த்தேன் நமது வீட்டில் ஒன்றுமே இல்லை யார் சூழல்லா என்றான்